கை கட்டி பேசவா இல்ல கால்ல விழுந்து பேசவா?
அடிச்சிடுற? எப்படி கை கட்டிக்கிட்டா?
இல்ல, கை தட்டல வேண்டாங்க.
கை கட்டிக்கிட்டா கால்ல விழுந்து பேசுமா?
நான் கை தட்ட வேண்டாம்னு சொல்ல, அவன்கிட்ட சொல்லிட்டு எப்படி நீ பேசணும்?
இருங்க.
ஒரு அதிகாரி ஒருத்தர்கிட்ட எப்படி பேசணும்?
இப்ப இப்ப இவரு இவரு அதிகாரி கிட்ட கை நீட்டி பேசலாமா?
ஏங்க இது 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 நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் பாதியா பேசுனது.
நாங்க பேசிக்கிறோம். அதுக்காக தான் சொன்னேன், வீடியோ பஞ்சாயத்து செக்ரட்டரி மாதிரி பேசு, தெரியுதா? நீ எதிரில யாரு இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுன்னு பேசு. நீங்க யாரும் பேசாதீங்க. உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகணுமா இல்ல ப்ராப்ளம் ரைஸ் ஆகணுமா? தம்பி, பஞ்சாயத்து செக்ரட்டரி மாதிரி பேசு, தெரியுதா? பஞ்சாயத்து செக்ரட்டரி மாதிரி பேசு. நீ நீ வரி வாங்குவ, உன் எல்லை எல்லாத்துக்கும் நான் வந்து பங்கு போட்டுக்கிட்டுமா? வரியில பாதி குடுக்குறியா நீ?
பொதுமக்கள் முன்னாடியே ஆத்திரமடைந்த B D O, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான்.
அளந்து காமிச்சிட்டா என்ன சொல்றீங்க?
அளந்து காட்டுங்க.
நீ எடுத்துக்கிறீங்களா?
நான் போட்டி
நீ செய்றீங்களா? எழுதி கொடுங்க எனக்கு.
நீங்க எழுதி கொடுங்க.
நீ எழுதி அது நாங்க வீடியோ ஆபீஸ்க்குள்ள பேசிக்கிறோம். நீங்க யாரும் பேசாதீங்க. உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகணுமா இல்ல ப்ராப்ளம் ரைஸ் ஆகணுமா?
இரு, அவங்க பேசுறாங்க.
நான் என்ன பண்றது? நான் என்ன நீங்க வா மேடம் பஞ்சாயத்து ஆபீஸ்ல பேசலாம்னு சொல்றேன். நீ ஏன் பப்ளிக்ல நீ பேசுற? நீ அதான் சொல்றேன் நானு, நீ பப்ளிக் மாதிரி பேசாத, சரியா? பொதுமக்களுக்கு தெரியாது யாரு என்னன்ட்டு. நீ வந்து இங்க வந்து நீ வந்து பப்ளிக் மாதிரி எல்லாம் பேசக்கூடாது, சரியா? அந்த மாதிரி என்ன சொல்ற நீ?
சுற்றி வளைத்து கேள்விகளை அடுக்கிய பொதுமக்கள்.
பேசுறது பேசும்போது பேசும்போது அது இல்லைங்க, பேச பேசும்போது ஐயா நான் யாரையும் தரக்குறைவா பேச கிடையாது.
தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டத்துக்குட்பட்ட கருங்கல்வாடி, ஆலம்பாடி, புதூர், மூன்றாம்பட்டி ஆகிய கிராமங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒட்டி இருக்குதாமா. இந்த நிலையில தான் இந்த கிராமத்துக்கு செல்லணும் அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டத்திற்குட்பட்ட வனச்சரகத்துல இருக்கிற சாலை வழியா சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் பயணம் செஞ்சு தங்களோட கிராமத்துக்கு போறதாகவும், இதுவரைக்கும் அந்த பகுதிகளுக்கு தார் சாலை அமைக்கப்படாத நிலையில பல ஆண்டுகளா தங்களுக்கு தார் சாலை அமைத்து தர வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்களாமா. தங்களோட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீப்பத்துறையில இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட அதிகாரிகள் ஒரு மாதிரியாக பேசினதாகவும், இதனால திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டார பகுதியில பிடிஓவா வேலை பார்க்கக்கூடிய மிருணாளினி பொதுமக்கள் மத்தியில பேசிய வார்த்தைகளை தான் ஏற்க முடியல அப்படின்னும், பஞ்சாயத்து செயலரா செயல்பட்டு வந்தா நீங்க அப்படிதான் பேசணும், பொதுமக்கள் கிட்ட மரியாதையை கொடுத்து பேசணும் அப்படின்னு ஆத்திரமடைஞ்சு பேசிருக்காங்க. யார்கிட்ட பேசுறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க அப்படின்ற மாதிரியாகவும் பேசிருக்கக்கூடிய இந்த ஒரு காட்சிகள் தான் இப்போ இணையத்துல வெளியாகி அதிர்ச்சி.
நீங்க யாரும் பேசாதீங்க. உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகணுமா இல்ல ப்ராப்ளம் ரைஸ் ஆகணுமா? தம்பி, பஞ்சாயத்து செக்ரட்டரி மாதிரி பேசு, தெரியுதா? பஞ்சாயத்து செக்ரட்டரி மாதிரி பேசு. நீ நீ வரி வாங்குவ, உன் எல்லை எல்லாத்துக்கும் நான் வந்து பங்கு போட்டுக்கிட்டுமா? வரியில பாதி குடுக்குறியா நீ?